தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்து ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஐநூறு நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர மாவட்ட செயலாளர் இ சி ஆர் சரவணன் அறிவுறுத்தலின்படி சென்னை புறநகர் மாவட்டம் வடக்கு பகுதி நூற்றி எண்பத்து ஐந்தாவது வட்ட தொழிலதிபரும் சக்சஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் சி என் பாலகுமாரன் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்து ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு உள்ளகரம் மதியழகன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் தளபதி விஜய் பெயரில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு பிரிஞ்சு, சாம்பார் சாதம், கேசரி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஆர் சதீஷ், பகுதி செயலாளர் மோசே எம் அன்பு மற்றும் வல்சா மேரி, மைதிலி, சித்ரா, லக்ஷ்மி, மல்லிகா, கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.